அண்ணே டிசினே மரத்துல சாயாதனே.
நல்லா வாடி திறந்து
மீறி விளையாண்டால் கிராட்ச் தானே. புது பிளேயர் யாரும் விளையாடக்கூடாதுனே, விளையாண்டா கிராட்ச் தான்.
என் பக்கத்து வீட்டுக்காரன் பிரசாந்த் அண்ணன் இருந்தார் அருள்ல
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கடவுள் நண்பர்கள் மாவீரன் சதீஷ் நண்பர்கள் அதை எதிர்த்து ஆடக்கூடிய எஸ் எம் கே விஸ்வாசம் கணபதிபுரம் அண்ணே இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே உள்ள வந்துருங்கண்ணே.
விக்கெட் வந்துருச்சுடா பயிலு.
அண்ணே சின்ன பிரதர்ஸ் கேப்டன் அண்ணே கம்பெனி நாடம்னே. சின்ன பிரதர்ஸ் கேப்டன் அண்ணே கம்பெனி நாடம்னே.
நீ பார்த்தேன்னா அவுட்டா சொல்றாங்க.
எத்தனை விக்கெட்? நாலா?
நாலு விக்கெட்,
இன்னும் ஆறு இருக்கா?
ரெண்டு விக்கெட் கழட்டினா போதும், அடுத்து நிப்பாட்டிக்கலாம். அடுத்து பாஸ்ட் பவுலர் வந்துருவாங்க.
அதே வேலு குத்துற முக்கியம் முனியாண்டிக்கு.
நே பாஸ்ட் பவுலர் வந்துருவாங்க.
முனியாண்டிக்கு வேலு குத்துறான்.
வேக பந்து வீச்சாளர்
முஸ்லீம் பூரா வேலு குத்துறோம்.
நே நேத்தி கடன்னு இல்லையாடா? நேத்தி கடனு முன்னாடி வேல் குத்தி நான் பார்த்ததே இல்லைடா.
முனியாண்டி.
உன்னைய விட்டுரும்டா.
நான் பாயினு அவர்கிட்ட பாயின்னு வளர்ப்பு
நல்லா ஹோட்டலில் போய் சாப்பிட்டா என்ன நல்லா இருக்குன்றேன்னு, சாப்பாடு நல்லா இருக்குன்றேன்னு, இல்லை சிக்கன் நல்லா இருக்குன்னு, இல்லை குழம்பு நல்லா இருக்குன்னு, முட்டை நல்லா இருக்கு, முட்டை நல்லா இருக்கு.
எங்க அப்பா பேரு சைரின் அப்துல்.
போனேன்.
எங்க அப்பா பேரு முகமது முருகன்.
ஏன்னா போனஸ் போடுறேன் எங்க வந்து
Two or die third raid. Kuravankulam அணியினருக்கு two or die third raid.
போனா ஏன் டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுக்குறீங்க? நீங்க குடிய கொடுத்து அவங்க டிசிஷன் கொடுப்பாங்கடா.
Ritesh வண்டியை பாறையில் நிப்பாட்டுப்பா.
யாரோ போன் அடிக்கிறேன்.
கிரேம் அடிக்கிறாங்க வண்டியை இப்பலாம்.
போயிட்டான்.
Third raid, two or third raid. Kulamangalam அணியினருக்கு third raid.
அண்ணே இன்னைக்கு ஜெயிச்சாங்கன்னா பாகிஸ்தான் ஜெயிச்சாங்கன்னு வச்சுக்கோ, வர உடைச்சு பூரா செத்தாங்க.
Chinna brothers captain committee நாடகம் அண்ணே வாங்கண்ணே.
Raider out. One point Kuravankulam.
பக்லைனை மட்டும் போட்டு விடுங்க. பக்லைன் போனஸ்னே.
எழுபது ரூபா அதுக்குள்ள எழுபத்தொன்பது ரூபா.
இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள்.
Raider out. One point Kulamangalam.
சிறப்பாக விளையாடிய சின்ன பிரதர்ஸ் அணிக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கப்படுகிறது சூர்யா பிரதர்ஸ் சார்பாக.
Bonus point Kulamangalam. Raider out one point Kuravankulam.
Line number இருக்காருண்ணே, line number இருக்காரு, இப்போ இருக்காருல்ல.
ஆ
சென்னை மேட்ச்னே அடுத்து.
இன்னைக்கு சென்னைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுதுல்ல நாளையில இருந்து. இன்னைக்கு லீவ் இல்லை, இங்க வந்திருக்காங்க. சும்மா லோக்கல் ஊருக்கு வந்திருப்பாரு.
வீட்டை வரட்டு போவோம்னு சொல்லி
குலமங்கலம் மூன்று, குறவன்குளம் இரண்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் குலமங்கலம்.
மேட்ச் என்ன போகுது?
ஐம்பத்தி ரெண்டு, பதினாலு ஓவர் முடிஞ்சுச்சு.
பதினாலு ஓவரா? இன்னும் ஆறு ஓவருக்கு
இன்னும் ஆறு ஓவருக்கு அறுபது ரன் அடிக்கணும். ஈஸியாக அடிப்பாங்களே.
அறுபது அடிப்பாங்களா? ஆறு ஓவருக்கு ஓவருக்கு
Third raid.
ஓவருக்கு பத்துனா பேட்டிங் நல்ல பேட்டிங் நிற்கிறாங்க, அடிச்சு விடுவாங்க. ரெண்டு ரெண்டு சிக்ஸ் அடிச்சாங்கனாலே போதும், சக்குன்னு மேட்ச் வந்துடும். போறா அவுட்டு. அவுட் ஆனே.
இல்ல கால்ல போடு.
இவெல்லாம் அடிப்பானே, இவெல்லாம் சிஎஸ்கே ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தூக்கு இவன் தூக்கு வச்சான்டா.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் மூணு மூணு.
அதெல்லாம் கால் போச்சு, கால் போய் கிடக்கு. அதெல்லாம் பலா அடங்கி போய். ஆமா,
அரை மணி நேரம் நிப்பாட்டுறான்டா. பந்தை புடிச்சது அடிக்கிறது பத்து நிமிஷம் ஆகும்டா. அடிச்சிருந்தா பந்தை புடிச்சதை அடிச்சிருந்தா அவுட்.
தேர்ட் ரைட் குலமங்கலனுக்கு தேர்ட் ரைட்.
ரெண்டாம் நம்பர் வெளியிலையா?
லைன் நம்பர் கீழே பாருங்கண்ணே.
ஏய் மதி கீழே பாடுறா.
முருகேசா.
கிருஷிகா.
Last five minutes.
கடைசி ஐந்து நிமிடம். ஆடுவர் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் நான்கு நான்கு. குறவன்குளம் நான்கு, குலமங்கலம் நான்கு.
கடவுள் நண்பர்கள் மற்றும் மாவீரன் எஸ் கே சதீஷ் பிரதர்ஸ் அதை ஆடக்கூடிய எஸ் எம் கே விஸ்வாசம் கணபதிபுரம் அணை உள்ள வந்துருங்க. ஆட்டம் முடிஞ்சுனே.
The third raid.
Third right குருவன்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
பத்து ரீச் அடி அடிக்கும். யாருக்கு?
Raid out. One point Kulamangalam.
ம்.
அவுட்ல வெளிய டைம் அவுட்.
வெற்றி புள்ளிகள் குலமங்கலம், ஐந்து வெற்றி புள்ளிகள் ஃபேவர் ஆஃப் குலமங்கலம்.
Last five minutes.
கடைசி நான்கு நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிடம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்னடா காலி இன துரோகியா இருக்கிறீங்க நீங்க.
ஏய் தேவடியாம போயிட்டு போறாங்க. இவங்கள காசு சோறு விடுறாங்க அப்புறம் ஜெயிச்சு விட்டு நேற்று பொழுது வராம தமிழ் தலைவாசில பிடிச்சி ஜெயிச்சு
கொன்னவே தமிழ் தலைவர் தமிழ் தலைவாஸ் மேல கொன்னப்ப தோத்துதான்
அம்மனே நேற்று
ஆள்லாம் பங்காளியெல்லாம் ஒரு உள்ள தூக்கு பங்காளிக்கு இன்னொரு ஆளுக்கு
கிரிக்கெட் வெடியங்கிட்ட போயிடாரா?
ஆத்தி ஒரு நாளை பார்த்தாலே நாலு ரன் நாலு ரன் அடிக்கிறாங்க.
தோத்தாலும் ஜெயிச்சிருவீங்க, இருந்தாலும் நேத்து நல்லா தோத்து.
கோல்ட பார்த்து குச்சியை பார்த்து எரிய மாட்டாங்க.
பேட்டை புடிங்கிறா கூட போய் நீ
நே இப்போ நே புடிச்சு அடிச்சிருந்தா அவுட்டு. நே பந்தை புடிச்சு இப்படி கையில வச்சிருக்கானே பாகிஸ்தான்காரன். ரைட் அப்படின்னு தட்டினா நான் சிவப்பு லைட் இருந்து அவுட்டு. நீ பேட்டு வெளியே
லைன் நம்பர் இந்த போனஸ் போட்டு கொடுப்பான். தேர்ட் ரைட் குலமங்கலனுக்கு தேர்ட் ரைட். கடைசி மூன்றே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி மூன்றே நிமிடம். Last for three minutes. அண்ணே பிடிச்சா இழுத்துருவாங்க. அண்ணே பிடிச்சோன்னே இழுத்துருவாங்க.
ஒரு விக்கெட் எடுத்தாங்கன்னா ஒரு ரெண்டு ஓவருக்கு அப்புறம் தான்
கல்லெடுத்து சிக்ஸ் ஆறா கொடுக்க சொல்றேன்.
ஒரு பாயிண்ட் குலமங்கலம்.
நீ அப்புறம் ரெண்டு ரெண்டு போய் இறக்கி விடு.
ஆளுக்கு பாதி பஞ்சா பந்தயம் எனக்கு ஆயிரம் கொடுத்துருங்க.
அப்புறம் ரெண்டு விக்கெட் வாங்கிக்கிறீங்களா? ஆறா கொடுக்குறோம்.
பாகிஸ்தான் நாங்கள் ஃபுல்லாக பாகிஸ்தான்
ஆ பாகிஸ்தான்
ரிங்கு இருக்காங்க
ரிங்கு என்ன பண்ணுவியா? போட்டாங்க அங்க
அவுட்டு அவுட்டை போட்டாங்க, ரன் அவுட்டு
ரெனோட் ஆக்கியிருந்தா அப்பவே முடிச்சுட்டாங்க.
போட வேண்டிய அப்புறம்
மந்திரிச்சு உருட்டி விடுங்கடா டேய்.
இருந்து
எலுமிச்சம்பழத்தை தம்பி போடா தம்பி.
பாகிஸ்தான் ஜெயிச்சு சொல்றாங்கடி. நீ பந்தயம் கொடுக்கறனாலே தோக்க.
லாஸ்ட் டூ மினிட்ஸ். கடைசி
கடைசி இரண்டே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி இரண்டே நிமிடம். Last for two minutes.
Pakistan ஜெயிச்சிட்டாங்கன்னு குரூப்ல ஒரு நூறு பேர்கிட்ட செத்தேன் அம்புட்டும் போற பத்தாயிரத்துக்கு ரெண்டாயிரம்
அண்ணே அவுட் ஆஃப் பிளே உட்காருங்கண்ணே கீழே. மதி ஆறு வயசுல உட்கார வை.
இருபதாயிரத்துக்கு மூவாயிரம் ரூபா வாயில போடுறத அவங்க ஜெயிச்சா உனக்கு பத்தாயிரம் தரணுமா?
பாகிஸ்தான் ஜெயிச்சா பத்தாயிரம் ரூபா வாங்கிக்கலாம். இந்தியா தோத்தா வெறும் ரெண்டாயிரம் ரூபா போதும். இந்தியா ஜெயிச்சா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா போதும்.
குறை பிடிச்சிருக்க.
போற அதே மூவாயிரத்துக்கு இருபதாயிரம், மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருபத்தி ஐயாயிரம், மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு இருபதாயிரம் எங்க
யாரு
டைம் அவுட்.
இருக்கு?
Third raid, do or die third raid.
Do or die third raid. Kuravankulam அணியினருக்கு do or die third raid.
Admin அவர் தானா?
ம்
ஆறுன்னு அடிக்கிறேன்.
போய் பவர் பேங்க கொண்டு போயிருவோமா?
ஏய்
ரைட்
பூச்சினி அவன் ஒரு வந்துட்டாங்க, சண்டை போட போறாங்க.
ஏய் தம்பி, அவன் அவன் கையை பிடிச்சி நீங்க போன சொல்லிட்டு இருப்பா.
Last minute.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். ஆட்டக்கார கவனத்திற்கு கடைசி ஒரே நிமிடம்.
எத்தனை இருக்கு? நூத்தி நாலா? நூறு நாற்பத்தாறு ரன் அடிக்கணும்.
குறவன்குளம் நான்கு வெற்றி புள்ளிகள், குலமங்கலம் ஏழு வெற்றி புள்ளிகள். Favour of Kulamangalam.
Over. Third raid, two or third raid, Kulamangalam third raid.
Third raid.
ஆமா, இறக்குங்கன்னே மட்டப்படுத்தி விட்டுருவாங்க.
நான் ஒய்டா போடுறேன் பயத்துல அரட்டையில.
குறவன்குளம் ஐந்து வெற்றி புள்ளிகள், குலமங்கலம் ஏழு வெற்றி புள்ளிகள். Favour of Kulamangalam. சிறப்பாக விளையாடிய குறவன்குளம் அணியினருக்கு
கீப்பர் ஓடி இருந்தா அவுட்.
அணே டீம் அணே குறவன்குளம்.